Hi, welcome back T F vlog. So இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம ஆளுக்கு எக்ஸாம் பேப்பர் கொடுத்துட்டாங்க. ஸோ ஆள் என்ன மார்க் வாங்கியிருக்கானே தெரில. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க. போய் பார்க்குறேன். தான் பெட்டில் இருக்குது, பார்ப்போம் என்னென்ன மார்க் வாங்கியிருக்காங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. பேக் கேமராவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தமிழில் பார்த்தீங்கன்னா இருந்தாங்க, அதாவது செகண்ட் மிட்டம் தமிழில் இருபத்தி எட்டு வாங்கியிருக்காரு முப்பதுக்கு. ஓகே, பரவாயில்ல. சரி, இதில் மிஸ்டேக் விட்டுருக்கான். இதில் ஒரு ஒரு மார்க் விட்டுருக்கான்.
விட்டாங்க நான் ஸ்கூல்ல.
சரி, எட்டு.
நான் ஒண்ணும் இல்லை, திட்டி விட்டாங்க.
அப்புறம் இதில்
கறி.
ஓகே, இங்கிலீஷு இங்கிலீஷில் முப்பது இருபத்தஞ்சி, அஞ்சு மார்க்கு கம்மி.
அப்படியே ஸ்நாக்ஸ் இருக்குது.
மேட்ச் the ஃபாலோயிங்கில் நம்மால் ரெண்டு மார்க் விட்டார். இதில் மூணு மார்க் விட்டார், அஞ்சு மார்க் போச்சு. அடுத்து மேக்ஸு, மேக்ஸில் டுவெண்ட்டி செவன் அண்ட் ஆஃப், முப்பதுக்கு இருபத்தேழு மார்க். ஓகே, பரவாயில்ல. இது சயின்ஸு இருபது மார்க்கு, பத்து மார்க் கம்மியாக எடுத்துருக்கான். எத்தனைனா தப்பு தப்பு தான். அஞ்சுக்கு ஒரு ரெண்டரை தான், ரெண்டரை மார்க் இதில் போச்சு. ஆறுக்கு நாலு, இதுலேயும் ரெண்டு மார்க் போச்சு. இங்கே ஆறுக்கு ரெண்டு தான், இதில் நாலு மார்க் போச்சு. என்ன எழுதியிருக்காருன்னு தெரில சயின்ஸில். அடுத்து என்னது, சோசியல் சயின்ஸு இருபத்தி ரெண்டு. ஹிந்தியில் இருபத்தி எட்டு முப்பது, இது எதுக்கு எடுத்து. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸு இருபத்தி நாலரை, மாரல் சயின்ஸு முப்பது. அடுத்து என்னது, ஜென்ரல் நாலேஜ் இதில் இருபத்தி ஏழு. ஆக மொத்தத்தில் நம்ம ஆள் இந்த டைம் ஒழுங்காக படிக்கலை. படிக்காமல் நம்ம நம்ம ஆளுக்கு உடம்பு முடியாதனால இவர் நல்லா ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. விளாண்டுட்டு ஆறரை மணிக்கு வர்றாரு. சரி, ஓகே, பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைம் வந்து மார்க் எடுப்பான்னு நம்புவோம். சரி, சைன் பண்ணிடுவோம் எல்லாத்துலேயுமே.
அடுத்து நம்ம ஆளுங்க உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்காப்புல. சரி,
டைம் ஆயிடுச்சு, குடி தண்ணி பிடிக்கலையா?
வரேன். அடுத்து இவர் என்ன பண்ண காத்திருக்காருன்னு தெரியல. ஏசா லைட்டா லைட்டா ஓரளவு. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா மார்க் எடுப்பேன்னு அவன் சொல்லியிருக்கான். பார்ப்போம். போன டைமும் இதே மாதிரி தான் எடுத்திருந்தான்னு எனக்கு தோணுது. அதாவது ஃபஸ்ட்டு மிட்டமில் குவா குவார்டர்லியில் வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தான். ஸோ அதே மாதிரி தான் இப்போயும் எடுத்திருக்கான். ஹாஃப் இயர்லியில் வந்து நல்ல மார்க் எடுப்பான்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் விலாகில் பார்க்கலாம். பாய்.